டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி அமைக்க விரும்பல அப்படின்னும் அமித்ஷாவுக்கே அவர் விபூதி அடிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் மூத்த பத்திரிகையாளர் ராஜகம்பீரன் அப்பாஸ் தெரிவித்திருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் கூட்டணி குறித்த பேச்சுக்கள் தமிழ்நாடு அரசியலில் சூடு பிடிக்க தொடங்கியிருக்கின்றன. மார்ச் 25ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் KP Munusamy, SP Velumani, CV Shanmugam உள்ளிட்டோர் டெல்லிக்கு சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நேரில் சந்தித்தனர். இந்த சந்திப்பு நிறைவடைந்ததுமே amit shah தமது எக்ஸ் தள பக்கத்தில் தமிழ்நாட்டில் 2026இல் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்த பின்பு மது வெள்ளமும் ஊழல் புயலும் முடிவுக்கு வந்துவிடும் என்று தெரிவித்திருந்தார். இதன் மூலம் amit shah அதிமுக மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் வருவதை உறுதிப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு பேச்சுக்களும் எழுந்தன. அதே சமயம் எடப்பாடி பழனிசாமியோ 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 11 மாதம் காலம் இருக்கு, அதுக்குள்ள எப்படி கூட்டணி பற்றி பேசுவது, மக்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றணும் என்ற அடிப்படையில தான் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த கூட்டணி பற்றி நாங்கள் எதுவுமே பேசல அப்படின்னு தடாலடியா தெரிவிச்சாரு. இந்த நிலையிலையும் கூட்டணி தொடர்பா amit shah சூசகமா கருத்து தெரிவித்திருந்த நிலையிலையும் அவருடன் கூட்டணி பற்றி பேசல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்வது குறித்து மூத்த பத்திரிகையாளர் ராஜகம்பீரன் அப்பாஸ் தெரிவிச்சிருக்காரு. மூத்த பத்திரிகையாளர் ராஜகம்பீரன் அப்பாஸ் பேசும்போது, எக்கு வைத்து பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி, பாஜக தலைமை என்ன டிமாண்ட் வச்சது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றோரை இணைப்பது பற்றியும் பாஜக தலைமை முயற்சிக்கும். ஓபிஎஸ் தினகரனை ஏற்க முடியாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உறுதியா சொன்னா உங்க கூட்டணியில அவர்கள் இல்லை, எங்களுடன் கூட்டணியில் இருக்கட்டும், எங்களுக்கு சீட்டு கொடுத்து விடுங்கள், நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நடந்தாலும் ஒரே மேடையில நிற்க வேண்டி வரும். இதனால எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி தான் உண்டாகும். மீண்டும் ஒரு முறை பாஜகவிடம் அதிமுகவை அடகு வைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. என்ன ரெய்டு விட்டாலும் நான் பயப்பட மாட்டேன், கைதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லும் துணிச்சல் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்ல. பேச்சுவார்த்தை முற்று பெறாததால் இப்போது எடப்பாடி பழனிசாமி கூட்டணி விவகாரம் பற்றி பேசவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. பாஜகவுக்கு 4 எம்எல்ஏக்கள் தான் இருக்காங்க, அதை அதிகப்படுத்த நினைப்பார்கள். எனவே சீட்டுகளை பொறுத்தவரை பாஜகவுக்கு நிறைய கொடுக்க தேவையில்ல, அதிமுக அதிக இடங்கள்ல போட்டியிட முடியும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியோட எண்ணமா இருக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.